அருமையான
டேய் தம்பி, உங்க மாடோட பேர் என்ன? எத்தனை வருஷமா நீ வளர்க்குற இத?
இந்த மாடு நாங்கள் வந்து 3 வருஷமா வளர்க்குறோம். மாடோட பேர் வந்து அய்யனாரு. நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் சித்தாலங்குடியில் இருக்கு இந்த மாடு.
இப்ப Avaniyapuram jallikattuக்காக எப்ப இதை கூட்டு வந்தீங்க? நீ எப்ப இதுக்கெல்லாம் ரெடி ஆன? உங்க வீட்ல எத்தனை பேர் வந்திருக்கீங்க இதை கூட்டிட்டு?
நாங்கள் எங்கள் அண்ணன் கூட வந்திருக்கோம். வீட்டில் வந்து யாரும் வரல. நாங்கள் ரெடி பண்ணுறது வந்து 30 நாள் ரெடி பண்ணுவோம். மாடுக்கு டோக்கன் பதிவோம். 5 நாளைக்கு முன்னாடியே விட்டுருவாங்க. டிடி போட்டு டோக்கன் பதிவோம். டோக்கன் வந்தால் மாடை கொண்டு வருவோம். டோக்கன் இல்லைன்னா மாடு வராது.
சரி, இப்ப நீ என்ன ஸ்கூல் தான் படிக்கிறியா?
நான் ஸ்கூல் தான் படிக்கிறேன்.
சரி, ஸ்கூல் போவியா இல்ல மாடை தான் பாத்துப்பியா?
ஸ்கூல் போவேன்.
சரி, ஸ்கூல் போய்கிட்டே எப்படி மாடை பாத்துக்கிற நீ?
ஸ்கூலுக்கு காலையில் போவேன், சாயங்காலம் வந்து மாடை பார்த்துக்கிருவேன்.
சரி, jallikattuக்கு போறதுக்கு முன்னாடி நீ என்ன மாதிரியான ட்ரைனிங் எல்லாம் கொடுப்ப உங்க மாடுக்கு?
இதுக்கு நடைக்கு பிடிப்போம், நீச்சல் போடுவோம், மண்ணு குத்த விடுவோம். இது போக சத்தான இறவு போடணும்.
சரி
என்ன மாதிரி சாப்பாடா? அது நம்ம ஒவ்வொருத்தவங்க வைக்கிறத பொறுத்து, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க.
நீ எப்படி வைப்ப அதை சொல்லு.
நாங்கள் வந்து அப்போ வெயிட்டர்ன்றது பருத்தி, சுண்டல், காணப்பயிறு, இரும்புச்சோளம் இதெல்லாம் வைப்போம்.
ஏய்.
சரி, நீ சொல்றதை கேக்குமா உங்க ஐயனாரு?
கேட்கும்.
சரி, இது வந்து மொத வாடியா இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை வாடி? இதுதான் மொத வாடியே இறங்குதா? சரி, மொத வாடி இறங்க போது என்ன உனக்கு எப்படி இருக்கு?
தமிழ்நாடு வேற மாடுப்பா, வேற மாடு புரிஞ்சுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இன்னும் கொஞ்சம் ஏத்து, இன்னும் கொஞ்சம் ஏத்து. இந்த வயசுல இப்படியா? இன்னும் கொஞ்ச காலத்துக்கு ஒண்ணு எப்படி வந்து சரி பண்றதுன்னு தெரியல. ஏ மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன். ஓடினா பாரு ஓட்டம், எடுத்தா பாரு ஓட்டம். எப்படிடா? டேய் தம்பி, ஆஹா, குண்டு தம்பி மேல அனுப்பி விட்டாங்க ரெண்டு பேரு. இருந்தாலும் தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். தம்பி அண்டால போட்டு தூக்கிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்ற தம்பி மாடு செல்வம்.